அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவிரங்க சுவாமியின் அன்பு வணக்கம். ஜோதிட ஜாதக அன்பர்களே, நாம் தற்போது ஜாதகத்தில் கிரகமில்லாத ஆறாம் இடம், கிரக பார்வையில்லாத ஆறாம் இடம் சார்ந்து ஆய்வு செய்ய இருக்கிறோம். ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் லக்னம் குறித்திருக்கக்கூடிய இடம் முதலிடம். அந்த இடத்தையும் சேர்த்து கொண்டு அதை முதலாவதாக எண்ணிக்கொண்டு கடிகார நேர்ச்சுற்றில் எண்ணி வரும்போது ஆறாவதாக வரக்கூடிய கட்டம் ஆறாம் வீடு, ஆறாம் இடம், சிக்ஸ்த் ஹவுஸ், சிக்ஸ்த் பிளேஸ் என்று சொல்வார்கள். ராசி கட்டத்தில் சிலருக்கு ஆறாம் இடத்தில் கிரகம் இருக்கும். சுப கிரகம் இருந்தால் சுப பலன்கள் நடைமுறைக்கு வரும், அசுப கிரகங்கள் இருந்தால் கெடு பலன்கள் நடைமுறைக்கு வரும். அடுத்து ஆறாம் இடத்தில் கிரகமே இல்லை என்றாலும் ஆறாம் இடத்திலிருந்து எண்ணி வரும்போது ஏழாம் இடம், அதாவது லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம். இந்த லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக ஆறாம் இடத்தை பார்வை செய்யும். ஆறாம் இடத்தில் கிரகம் இல்லை என்றாலும் அந்த இடத்தை பார்க்கக்கூடிய கிரகத்தின் சுபாவத்தின் அடிப்படையில் சுப கிரகமாக இருந்தால் சுப பலன், அசுப கிரகமாக இருந்தால் அசுப பலன் என்ற வகையில் ஜாதகருக்கு பலன்கள் நடைமுறைக்கு வரும். தற்போது பன்னிரெண்டாம் இடத்திலும் கிரகம் இல்லை. பன்னிரெண்டாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்த்துவிடும். நம்முடைய ஜோதிடத்தில் அனைத்து கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை இருக்கிறது. செவ்வாய் பகவானுக்கு கூடுதலாக நான்காம் பார்வையும் எட்டாம் பார்வையும், குரு பகவானுக்கு கூடுதலாக ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும், சனி பகவானுக்கு கூடுதலாக மூன்றாம் பார்வையும் பத்தாம் பார்வையும், இப்படி விதிவிலக்காகவும் சிறப்பம்சமாகவும் கூடுதலாக பார்வை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன இந்த மூன்று கிரகங்களுக்கும். இப்படி பன்னிரெண்டாம் இடத்தில் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்து ஏழாம் பார்வையாக அந்த ஆறாம் இடத்தை பார்க்காவிட்டாலும் வேறு இடங்களில் இந்த செவ்வாய், குரு, சனி கிரகங்கள் இருந்து தங்களுடைய சிறப்பு பார்வைகள் மூலமாக இந்த ஆறாம் இடத்தை பார்வை செய்யும், அதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படியும் அந்த சிறப்பு விதிகளின்படியும் சிறப்பு பார்வைகளின்படியும் அந்த ஆறாம் இடத்தை கிரகம் பார்வை செய்யவில்லை என்றால் அப்போதுதான் அந்த ஆறாம் இடம் சுத்தமாக இருக்கிறது என்று ஒரு முடிவுக்கு வர வேண்டும். அதற்கு பிறகு அந்த ஆறாம் இடம் சார்ந்த பலன்கள் எப்படி நடைமுறைக்கு வரும் என்பது சார்ந்துதான் தற்போது ஆராய இருக்கிறோம். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் பார்க்கக்கூடிய கிரகம் சுபமாக இருந்தால் சுப பலன்கள், ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் அசுப கிரகம் பார்க்கக்கூடிய கிரகம் அசுபராக இருந்தால் கெடுபலன்கள் நடைமுறைக்கு வரும். இது தெல்ல தெளிவாக புரிந்துவிடும். தற்போது நாம் ஆய்வின் நோக்கின் அடிப்படையில் ஆறாம் இடத்தில் கிரகமும் இல்லை, கிரக பார்வையும் இல்லை என்றால் அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடைமுறைக்கு வரும் என்பதுதான் நம்முடைய ஆய்வின் நோக்கமாகும். என்னுடைய இருபது ஆண்டு கால அனுபவத்தில் ஆறாம் இடத்தில் கிரகம் இல்லை என்றால் கெடுபலன்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆறாம் இடத்தில் அசுப கிரகங்கள் இருந்து எப்படி கெடுபலன்களை தருமோ அதுபோல கிரகமும் இல்லாமல் கிரக பார்வையும் இல்லாத ஆறாம் இடம் சார்ந்து அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய பலன்களும் தோஷ பலன்களாகவே இருக்கிறது. ஆக அந்த தோஷங்களை நிவர்த்தி செய்து கொண்டு ஆறாம் இடம் சார்ந்த நற்பலன்களை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். அதுதான் ஜாதகம் பார்ப்பதின் நோக்கமாகும். எந்த மாதிரியான பலன்கள் நடைமுறைக்கு வருகிறது என்று பார்த்தால் கடன், நோய், எதிரி சார்ந்த பலன்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியதாக அந்த ஆறாம் இடம் இருக்கிறது. கடன் கொடுக்கல் வாங்கல், பணம் கொடுக்கல் வாங்கல், கடன் பிரச்சனை, நோய் சார்ந்த பிரச்சனை, ஜாதகருக்கு உண்டாகக்கூடிய நோய் அல்லது அந்த ஜாதகருடைய சம்பாத்தியம் முழுவதும் மற்றொருவருக்கு நோய்க்காகவே செலவுகள் செய்வது, ஜாதகருக்கு தனிப்பட்ட முறையில் உண்டாகக்கூடிய எதிரி, அந்த ஜாதகருடைய குடும்பம் சார்ந்து உண்டாகக்கூடிய எதிரிகள், எதிரிகளை வெற்றியா தோல்வியா, இப்படி கடன், நோய், எதிரி சார்ந்த விஷயங்கள் இந்த ஆறாம் இடத்தில் சார்ந்த பலன்களாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் சுப கிரகமாக இருந்தால் இந்த கடன், நோய், எதிரி சார்ந்த வகையில் நற்பலன்கள் நடைமுறைக்கு வரும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் பார்க்கக்கூடிய கிரகம் அசுப கிரகமாக இருந்தால் கடன், நோய், எதிரி சார்ந்த வகையில் கெடுபலன்கள் நடைமுறைக்கு வரும். நாம் தற்போது எடுத்துக்கொண்டது ஆறாம் இடத்திலே கிரகம் கிடையாது, ஆறாம் இடத்தில் கிரக பார்வையும் கிடையாது. அதனால் தோஷங்கள் நடைமுறைக்கு வரும். ஆக தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். தோஷத்தை நிவர்த்தி செய்து கொண்டால்தான் கடன், நோய், எதிரி சார்ந்த யோக பலன்களை நடைமுறைக்கு வரும், நற்பலன்களை அந்த ஜாதகர் அனுபவிக்க முடியும். வரவுக்கு மீறிய செலவுகள் செலவுகளை உண்டு பண்ணிக் கொள்வதாலும் கடன்கள் வந்து சேரும். அதே மாதிரி நோய் சார்ந்த செலவுகள், எதிரிகள் சார்ந்த செலவுகள், எதிரிகளை வெல்வதற்காக சிலர் மெனக்கெடுவார்கள் அல்லவா, பணம் செலவு செய்து அது சார்ந்த செலவுகள், இன்னும் பல விஷயங்களுக்காகவும் ஆறாம் இடம் பயன்பாட்டில் இருக்கிறது. ஆக அந்த ஆறாம் இடத்தோட தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். ஆறாம் இடம் சார்ந்த தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு முதலில் ஆயுளுடன் இருக்க வேண்டும், அடுத்து ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அந்த ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தர வேண்டும். ஆறாம் இடம் கடன், நோய், எதிரி. அதில் நோய் என்பது ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆரோக்கியமாக இல்லை என்றால் நோய் வாய்ப்பட்டு இருக்கிறோம் என்று அர்த்தமாகிவிடுகிறது. ஆக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் தன்வந்திரி பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். பெருமாளுடைய அவதாரத்திலே, அதாவது தசாவதாரத்தில் வருவது கிடையாது, தசாவதாரத்தையும் தாண்டி பெருமாள் மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் உள்ளிட்டு பல்வேறு அவதாரங்களை எடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட அவதாரத்திலே வரக்கூடியது ஸ்ரீ தன்வந்திரி பெருமாள். அவரை வழிபாடு செய்ய வேண்டும். அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து கொள்ளலாம், அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து கொள்ளலாம். அவருடைய போட்டோவை, நிழற்படத்தை வாங்கி பூஜை அறையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவருடைய ஸ்லோகங்களை அடிக்கடி சொல்ல வேண்டும். இது நோய் சார்ந்த ஒரு பரிகாரமாக இருக்கிறது, வைணவ வழிபாடாகவும் இருக்கிறது. அடுத்து வைத்தீஸ்வரன் சுவாமி, வைத்தியநாத சுவாமி, உலக புகழ்பெற்ற நவகிரக பரிகார ஸ்தலங்களிலே செவ்வாய் பகவானுக்கென்று அங்காரக மூர்த்திக்கென்று உள்ள சிறப்பு பெற்ற பரிகார ஸ்தலம் வைத்தீஸ்வரன் கோயில். அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிவனுடைய திருநாமம் வைத்தியநாத சுவாமி வைத்தீஸ்வரர், அவரை வழிபாடு செய்ய வேண்டும். அங்கு இருக்கக்கூடிய தையல்நாயகி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். அங்கு இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானை முத்துக்குமார சுவாமி வழிபாடு செய்ய வேண்டும். அங்கு இருக்கக்கூடிய அங்காரகனை வழிபாடு செய்ய வேண்டும். அங்கு இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானுடைய ஜீவ சமாதியையும் வழிபாடு செய்ய வேண்டும். அந்த வைத்தீஸ்வரன் ஸ்தலம் பரிகாரம் என்பது கடன், நோய், எதிரி சார்ந்த முத்தோஷங்களையும் மூன்று வகையான தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு பரிகார ஸ்தலமாக அந்த வைத்தீஸ்வரன் கோயில் அமைகிறது. இந்த ஆறாம் இடம் எதிரி சார்ந்த ஒரு தோஷத்தையும் நீக்க வேண்டும். எதிரி தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்கு நரசிம்மர் வழிபாடு செய்ய வேண்டும். நரசிம்மர் பாதுகாக்கக்கூடிய ஒரு கடவுள். அடுத்து திருக்கடையூர், அங்கே இருக்கக்கூடிய சிவனுடைய பெயர் அமிர்த கடேஸ்வரர், அங்கே இருக்கக்கூடிய அம்பாள் அபிராமி அம்மன். அந்த தெய்வங்களை வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். வாழ்நாளை நீட்டித்து தரக்கூடிய ஒரு தெய்வமாக அங்கே இருக்கக்கூடியவர் காலசம்ஹாரமூர்த்தி, அவரை வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். மற்றும் நீங்கள் நம்பக்கூடிய இந்த ஸ்தலத்துக்கு சென்றால் கடன் நிவர்த்தியாகும், இந்த ஸ்தலத்திற்கு சென்றால் நோய் நிவர்த்தியாகும், இந்த ஸ்தலத்திற்கு சென்றால் எதிரி தோஷம் குறையும், இப்படி ஒரு நம்பிக்கைகள் இருக்கும். இது காணொளி வீடியோ என்பதால் ஒரு குறிப்பிட்ட இடங்களைத்தான் நாம் சொல்ல முடிகிறது. இதையும் தாண்டி பல இடங்கள் இந்த கடன் சார்ந்த தொல்லை, எதிரி சார்ந்த தொல்லை, நோய் சார்ந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஸ்தலங்கள் நிறைய இருக்கின்றன. அந்த ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று, அந்த ஸ்தலங்கள் என்பது இது சார்ந்த தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய அனுபவபூர்வமான ஸ்தலமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று வழிபாடு செய்து ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் ஆறாம் இடத்தில் கிரகமில்லாத, கிரக பார்வை இல்லாத தோஷத்தை நிவர்த்தி செய்து கொண்டு வாழ்வாங்கு வாழ வேண்டும் என அன்புடன் பரிந்துரை செய்வது அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.